பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திருச்சபையானது திருச்சிலுவையினுடைய மேன்மை மகத்துவத்தை பற்றி சிந்திக்க அழைப்பு கொடுக்கின்றது. எதற்காக இந்த திருச்சிலுவை பெருவிழாவானது கொண்டாடப்படுகின்றது? ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி. இவற்றினுடைய வரலாற்று பின்னணியை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். குறிப்பாக கிபி 312 ரோமை பேரரசு இரண்டு நபர்களால் ஆட்சி செய்யப்பட்டு கொண்டிருந்தது. ரோமையினுடைய மைய பகுதியானது மார்க் ஜெஸ்டியூஸ் என்ற அரசனால் ஆட்சி செய்யப்பட்டது. இன்னொரு பகுதி, குறிப்பாக பிரான்ஸ், இங்கிலாந்து அந்த பகுதியிலே கான்ஸ்டான்டினோபிள் இவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். இந்த இருவருக்கு இடையே எப்பொழுதும் போட்டி. குறிப்பாக கான்ஸ்டான்டினோபிள் அவருக்கு என்ன ஒரு ஆசை என்றால், அந்த மார்க் ஜெஸ்டியூஸ் ஆட்சி செய்யக்கூடிய அந்த ரோமையினுடைய முழுமையான பகுதியை தனது ஆட்சியின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று இவருக்கு ஆசை. எனவே என்ன செய்கின்றார், அங்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவரிடம் இவர் உதவியை நாடுகின்றார். இந்த மார்க் ஜெஸ்டியூஸ் ஆட்சி செய்யக்கூடிய ரோமை பகுதியை நாம் கைப்பற்றிவிட்டால் இந்த ரோமை ஒரே நாடாக மாறிவிடும். எனவே கிறிஸ்தவர் என்ன செய்கின்றார்கள், கான்ஸ்டான்டினோபிலுக்காக அவர்கள் ஜபத்திலே ஜபிக்கின்றார்கள். ஒரு நாள் கான்ஸ்டான்டினோபிள் வானத்தை நோக்கி பார்க்கின்றார். இந்த சிலுவை அடையாளத்தினால் நீ வெற்றி பெறுவா என்ற ஒரு குரல் கேட்கின்றது. அந்த வானத்திலே அதே சிலுவை அடையாளம் இருக்கிறது. இவர் என்ன செய்கின்றார், அடுத்த சில நாட்களிலே தனது படை வீரர்கள் அனைவருக்கும் அவருடைய கவசங்கள் அல்லது போர்க்கருவிகள், மார்பு கவசங்கள் அனைத்திலும் அந்த வானத்திலே பார்த்த அந்த சிலுவை அடையாளத்தை வரைய சொல்லுகின்றார். எனவே படை வீரர்கள் அனைவரும் அணிந்து கொள்ளக்கூடிய அந்த படை கருவிகள் அனைத்திலும் அந்த சிலுவை அடையாளமானது வரையப்படுகின்றது. வரையப்பட்ட பின்பு கான்ஸ்டான்டினோபிள் என்ன செய்கின்றார், அந்த மார்க் ஜெஸ்டியூஸ் ஆட்சி செய்யக்கூடிய அந்த நாட்டிற்கு படைபலத்தோடு செல்லுகின்றார். சென்று என்ன ஆச்சரியம், இந்த கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி பெறுகின்றார். வெற்றி பெற்ற கையோடு தனது மக்களுக்கு ஒரு அறிக்கை கொடுக்கின்றார். இனிமேல் ரோமை பேரரசனுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கடைபிடிக்க வேண்டிய ஒரே ஒரு மதம் கிறிஸ்துவ மதம் மட்டும்தான்.
ஏனென்றால் அந்த திருச்சிலுவையினால் இதோ எனக்கு வெற்றி கொடுத்தார். எனவே அந்த கிறிஸ்துவ மதம் மட்டும்தான் உண்மையான மதம். எனவே எனது அரசாட்சியின் கீழ் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த கிறிஸ்தவ கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்று அவன் அறிக்கை வெளியிடுகின்றான். அதுவரை பல்வேறு விதமான துன்பம், துயரம், வேதனை, சிறைக்கூடங்கள் அல்லது உயிரிழப்புகள் இப்படிப்பட்ட நிலையிலே எண்களோடு தவித்த கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இனிப்பான ஒரு செய்தியாக அமைந்தது. இவ்வாறாக கான்ஸ்டான்டினோபிள் அவருடைய ஆட்சி காலத்திலே மக்கள், குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அடுத்ததாக கிபி 326 கான்ஸ்டான்டினோபிளுடைய தாய் ஹெலன், பிறகு புனித ஹெலன், அவர் என்ன செய்கின்றார்? ஜெருசலேமுக்கு சென்று இயேசுவை அல்லது சிலுவையில் தொங்க செய்த அந்த திருச்சிலுவையை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து அதற்கு மரியாதை செய்ய வேண்டும், அதற்கான ஒரு தனி ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி தனது விருப்பத்தை தனது மகன் கான்ஸ்டான்டினோபிலிடம் கூறுகின்றார். மகன் தன் தாயினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்றார். பிறகு புனித ஹெலன் ஜெருசலேம் நகருக்கு செல்லுகின்றார். அங்கு பல்வேறு விதமான ஆய்வுகளை செய்த பின் இறுதியாக இயேசுவை சிலுவையில் அறைந்த அந்த திருச்சிலுவையை கண்டுபிடிக்கின்றார். கண்டுபிடித்து அங்கு ஒரு ஆலயம் கட்டி அங்கே வைக்கின்றார். இவ்வாறாக இயேசுவை சிலுவையில் அறைந்த அந்த திருச்சிலுவையானது மகிமை பெற்று கொண்டே இருக்கிறது. ஆனால் கிபி 614 பெர்சிய மன்னன் சோஸ்ரோஸ் அவன் என்ன செய்கின்றான்? அந்த திருச்சிலுவையை அங்கிருந்து திருடி கொண்டு போய் தனது நாடு ஈரானில் வைத்து விட்டான், பதுக்கி வைத்து விட்டான். இந்த திருச்சிலுவை அங்கு இல்லை. ஆனால் இறைவனுடைய திட்டம் வேறு விதமாக இருக்கிறது. கிபி 626 என்ன செய்கின்றார்? எராக்ளிட்டஸ் என்ற அரசன் மூலமாக அந்த திருச்சிலுவையை ஈரானிலிருந்து மீண்டும் மீட்பு பெற்று அந்த எராக்ளிட்டஸ் என்ன செய்கின்றான்? கால்நடையாகவே தனது நாட்டிற்கு கொண்டு வந்து ஆலயத்திலே வைத்தான். வைத்த நாள் செப்டம்பர் 14. அந்த திருச்சிலுவை மேன்மை பெற்ற நாள். அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த நாளைத்தான் இத்தனை ஆண்டுகளாக நாம் கொண்டாடி கொண்டே இருக்கின்றோம். இந்த திருச்சிலுவை மேன்மையினுடைய அடையாளம், மீட்பின் அடையாளம், சாவை வெற்றி கொண்டதனுடைய அடையாளம், அல்லது நம் அனைவரையும் பாவ தலையிலிருந்து மீட்க பெற்ற ஒரு திருச்சிலுவை. இந்த திருச்சிலுவை நமக்கு கொடுக்கக்கூடிய செய்திகள் இரண்டு செய்தி.
ஒன்று, முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், பாலைவனத்திலே பாம்பினால் கடிபட்ட மக்கள் அந்த பாம்பை நோக்குகிறார்கள், குணம் பெறுகின்றார்கள். நற்செய்தி வாசகத்திலே பார்க்கின்றோம், உயர்த்தப்பட்ட இயேசுவை யாரெல்லாம் நம்பிக்கையோடு பார்க்கின்றார்களோ, கண்களை உயர்த்தி பார்க்கின்றார்களோ அவர்கள் மீட்பு பெறு வாழ்வு பெறுவர். இந்த இரண்டுக்கும் என்ன அர்த்தம்? எதற்காக கடிபட்ட மக்கள் பாம்பை உற்று நோக்க வேண்டும்? இறைவனுக்கு வேற விலங்குகளே இல்லையா? வேற பொருட்களை கூறியிருக்கலாமே. முதல் பெற்றோரை சோதித்த அந்த பாம்பை ஏன் கடிபட்டவர்கள் பார்க்க வேண்டும்? என்ன உள் அர்த்தம் என்று பார்க்கின்ற பொழுது, அந்த கடிபட்ட மக்கள் பாம்பினால் கடிபடுகின்றார்கள். ஆனால் அந்த பாம்பு கடிப்பதற்கு முன்பே இஸ்ராயேல் மக்கள் விஷத்தோடு இருந்தார்கள். என்ன விஷம்? பாவம் என்ற விஷம், இறைவனை விட்டு விலகி சென்ற என்ற விஷம், அனைத்தையும் செய்த இறைவனை நோக்கி முணுமுணுத்த என்ற விஷம், இறைவனையே குற்றவாளி என்ற குற்றம் சாட்டப்பட்ட விஷம். அப்ப அந்த இஸ்ராயேல் மக்களுடைய உடல் முழுவதும் பாவம் என்ற விஷம், இறைவனை விட்டு விலகி சென்ற விஷம் மேலோங்கி இருந்தது. அப்ப பாம்பு கடிக்கின்ற பொழுது அந்த பாம்பினுடைய விஷத்தை விட பாவம் என்ற விஷம் அதிகமாக இருந்தது. அப்ப இறைவன் மோய்சன் வழியாக சொல்லுகின்றார், வெண்கல பாம்பை செய்து உயர்த்து கடிபட்டவர்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் குணம் பெறுவார்கள். அப்ப கடிபட்ட மனிதர்கள் அனைவரும் அந்த விஷமிக்க பாம்பை உற்று நோக்குகிறார்கள், வெட்கப்படுகின்றார்கள். அந்த பாம்பினுடைய அந்த கொடுக்கல இருக்கக்கூடிய விஷத்தை விட என் உடம்பில் இருக்கக்கூடிய விஷம் மிக மிக மோசமான விஷம். பாவம் என்ற விஷம் என் உடம்பிலே ஊறி போயிருக்கிறது. இறைவனை விட்டு விலகி சென்ற அந்த விஷம் என் உடத்திலே இருக்கிறது. அனைத்து நன்மைகளையும் செய்த அந்த இறைவனை நான் புறந்தள்ளிய விஷம் என் உடம்பிலே இருக்கிறது. எனவே கடிபட்ட மனிதர்கள் அனைவரும் அந்த பாம்பை பார்க்கின்றார்கள். பாம்பினுடைய விஷத்தை விட என் விஷம் அதிகமாக இருக்கிறது என்று நினைத்து மனம் வருந்தினார்கள். இறைவா, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்து விட்டோம். இதோ அந்த பாம்பின் உடம்பில் இருக்கக்கூடிய விஷத்தை விட எங்க உடலில் இருக்கக்கூடிய விஷம் மிக மிக மோசமான விஷம். நாங்கள் பாவம் செய்தோம், மன்னித்தருளும். அந்த பாம்பை பார்த்தபொழுது ஒரு மனமாற்றம் ஏற்படுகிறது. அந்த மனமாற்றம் எதன் அடிப்படையிலே? அதன் விஷத்தை விட என் பாவம் என்ற விஷம் அதிகமாக இருக்கிறது. எனவேதான் கடிபட்டவர்கள் உயிர் பிழைத்தார்கள். காரணம், மாற்றம், மனமாற்றம் ஏற்பட்டது. முதல் நிலை.
இரண்டாவதாக நற்செய்தி வாசகத்தில் இறைமகன் இயேசு மிக அழகாக குறிப்பிடுகின்றார். கல்வாரி மலையிலே இறைமகன் இயேசு உயர்த்தப்படுகின்றார். உயர்த்தப்பட்ட என்னை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் அவர்கள் நிலைவாழ்வு பெறுவர். அப்ப இந்த இரண்டுக்கும் இடையே என்ன தொடர்பு? மனிதன், இறைமகன் இயேசு, இந்த இரண்டுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. மனிதன் இயேசுவை பார்க்கின்றான், கள்ளம் கபடமற்ற இயேசு, பாவம் செய்யாத இயேசு, இறுதி வரை மனிதனை நேசித்த இயேசு, அல்லது தந்தையினுடைய அன்பை மக்களுக்கு கொடுத்து சென்ற அன்பு, மன்னிப்பை அபரிவிதமாக கொடுத்த அன்பு. அந்த இயேசுனுடைய உடலை பார்க்கின்றார்கள், பரிசுத்தமான இயேசுவின் அன்பு. தன்னை பார்க்கின்றார்கள், பாவம் மிகுந்த அன்பு, பாரபட்சம் பார்க்கக்கூடிய அன்பு, அல்லது மனிதனை குற்றவாளியாக பார்க்கக்கூடிய இந்த மனித மனம். எனவே இந்த பாவப்பட்ட மனிதர்கள் பரிசுத்தமான இயேசுவை உற்று நோக்குகின்ற பொழுது மனம் கசங்குகிறது, மனம் குமுறுகின்றது. இதோ இப்படிப்பட்ட பரிசுத்தமான இயேசுவை நான் சிலுவையிலே ஏற்றி அவரது மரணத்துக்கு நானும் ஒரு காரணமாக அமைந்து விட்டேனே, என் பாவம் ஒரு காரணமாக, ஒரு அடித்தளமாக அமைந்து விட்டது. எனவே மனிதனுக்கும் இயேசுவுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. நான் இயேசுவை போல பரிசுத்தமான மனிதனாக வாழ முயற்சி செய்வேன். அந்த மனமாற்றம் எப்பொழுது மனிதனுக்குள்ளே வந்ததோ அப்பொழுதே அவன் நிலை வாழ்வுக்கு அவன் பயணம் செய்யக்கூடிய ஒரு மனிதனாக மாறிவிட்டான். ஒவ்வொரு திருச்சிலுவை நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி இதுதான். பாலைவனத்திலே வெண்கல பாம்பை நோக்கியவர்கள் மனமாற்றம் அடைந்தார்கள், மன்னிப்பு பெற்றார்கள், உயிர்ப்பு பெற்றார்கள். ஒவ்வொரு நாளும் திருச்சிலுவையை நோக்குகின்ற பொழுது, அந்த திருச்சிலுவை இடையே நமக்கு மாற்றம் கொடுக்கின்ற பொழுது அந்த இயேசு நமக்கு நிலைவாழ்வை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட புனிதமான திருச்சிலுவையை கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் எந்த இடத்திலே வைத்திருக்கின்றோம்? நமது மனசாட்சி நமக்கு பதில் சொல்ல வேண்டும். அந்த திருச்சிலுவையை நாம் எந்த இடத்தில் வைத்திருக்கிறோம் என்று சிந்திப்பதற்கு முன்பாக பவுலடியார் அந்த திருச்சிலுவையை தனது வாழ்விலே எந்த இடத்தில் அவர் வைத்திருந்தார் என்று தனது கடிதங்கள் மூலமாக மிக அழகாக அவர் குறிப்பிடுகின்றார். குறிப்பாக 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் இவ்வாறு சொல்வார்: இதோ சிலுவையை பற்றிய செய்தி அழிந்து போகின்றவர்களுக்கு மடமை, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை.
இந்த திருச்சிலுவை அது எனக்கு பிரயோசனம் இல்லாதது, அது ஒரு மடமை, அது எனக்கு அழிவு கொடுக்கக்கூடியது. எந்த ஒரு மனிதனாவது நினைத்தால் அவனைப் போல் மடையன் உலகத்தில் யாரும் இல்லை. ஆனால் அவர் சொல்லுகின்றார், நமக்கோ வாழ்வளிக்கக்கூடிய ஒரு திருச்சிலுவை என்று குறிப்பிடுகின்றார். அதே பவுலடியார் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே, நான் உங்களிடையே இருந்தபொழுது மெசியாவாகிய இயேசுவை தவிர, அதுவும் சிலுவையில் அறையப்பட்ட அவரை தவிர வேறு எதையும் அறிய வேண்டும் என்று நினைக்கவில்லை. பவுலடியார் பாருங்க, எந்த அளவுக்கு அவருக்கு தீர்க்கமான ஒரு மனிதனாக இருக்கின்றார் என்றால், நான் உயிர்த்த ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்ட பின்பு இந்த உலகத்திலே நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டது எவை தெரியுமா? இந்த உலகத்தை பற்றி அல்ல, உலகத்தினுடைய ஆசாபாசங்களை பற்றி அல்ல, உலகத்தினுடைய அதிகாரங்களை பற்றி அல்ல, உலகத்தில் கூடிய மனிதனை பற்றி அல்ல, மாறாக சிலுவையை பற்றி நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவல் கொண்டிருந்தேன் என்று கூறுகின்றார். பவுலடியாருக்கும் அந்த திருச்சிலுவைக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு எந்த அளவுக்கு பாருங்கள். அதே பவுலடியார் அவர் குறிப்பிடுவார், கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலோ, நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபொழுதும் பெருமை பாராட்ட மாட்டேன். எனக்கு எந்த பெருமையும் தேவையில்லை, உலகத்தினுடைய அதிகாரம் தேவையில்லை, மாறாக எனக்கு பெருமை என்றால் அது அந்த திருச்சிலுவை மட்டும்தான். அந்த சிலுவையை மட்டும்தான் நான் எப்பொழுதும் பெருமையாக பேசிக்கொண்டே இருப்பேன். அந்த திருச்சிலுவையை தவிர வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை. அடுத்ததாக பவுலடியார் குறிப்பிடுவார், பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் இவ்வாறு சொல்லுவார், கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைவர்களாகிய நடப்போர் பலர் உள்ளனர், அவர்களை பற்றி மீண்டும் மீண்டும் உங்களிடம் கூறியுள்ளேன், எப்பொழுதும் கண்ணீரோடு சொல்லுகிறேன், அழிவே அவர்கள் முடிவு. மக்கள் எந்த அளவுக்கு இந்த சிலுவைக்கும் துரோகம் செய்கிறார் என்றால் அவர் சொல்லுகின்றார், ஒவ்வொரு முறையும் நான் இந்த திருச்சிலுவை பற்றி குறிப்பிட்டு கொண்டே இருக்கின்றேன். ஆனால் இந்த திருச்சிலுவைக்கு பகைவராக இருக்கக்கூடிய மக்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றார்கள். ஏனென்றால் திருச்சிலுவையை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள அவர்கள் முயற்சி செய்வதில்லை. எனவே இந்த திருச்சிலுவையை பற்றி பகைமையாக நினைப்பவர்களுடைய வாழ்வு எப்பொழுதும் மகிழ்ச்சி நிலைக்காது என்று குறிப்பிடுகின்றார். இறுதியாக அவர் குறிப்பிடுவார், கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் தம்மோடு ஒப்புரவாக்கவும் திருவுளம் கொண்டார்.
இந்த திருச்சிலுவை என்ன செய்தது? ஒவ்வொருவருக்கும் அமைதியை கொண்டு வந்தது. இந்த திருச்சிலுவை என்ன செய்தது? விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் இணைத்து நம்மை இறைவனுடைய பிள்ளைகளாக மாற்றியது. இப்பொழுது இந்த திருச்சிலுவை எனது குடும்பத்திலே, என் தனிப்பட்ட வாழ்விலே, சமூக வாழ்விலே எந்த இடம் பெற்றிருக்கிறது? கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கின்ற உங்கள் மனசாட்சி சொல்லட்டும், எத்தனை குடும்பத்தில் இந்த திருச்சிலுவையை நீங்கள் உங்கள் வீட்டிலே வைத்திருக்கின்றீர்கள்? எல்லாம் தலைங்குடி. ஆனால் நான் கத்தோலிக்க கிறிஸ்தவன், இத்தனை ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். 50 ஆண்டுகள், 60 ஆண்டுகள், 70 ஆண்டுகள் நான் கத்தோலிக்க கிறிஸ்தவன். ஆனால் சிலுவை என்றால் என்ன? அதனுடைய பயன் என்ன? ஆனால் கத்தோலிக்க கிறிஸ்தவன் எந்த வீட்டிலும் இருக்காது, ஒரு சில இல்லங்களை தவிர. இந்த சிலுவையானது இருக்கக்கூடிய இடம் பங்கு சாமியார் அறவீடு. இந்த சிலுவை இருக்கக்கூடிய இடம் சிஸ்டங்களுடைய கான்வென்ட். சிலுவைகள் இருக்கக்கூடிய இடம் மருத்துவமனைகள். அதான் கத்தோலிக்க மருத்துவமனைகள். அங்கதான் சிலுவை எல்லா ரூம்லையும் இருக்கும், அங்கதான் இருக்கணும். யார் வீட்டில் இருக்கக்கூடாது. நம்முடைய மூட பழக்க வழக்கங்கள் என்ன தெரியுமா? இந்த சிலுவையை என் வீட்டில் வைத்தால் என் வீட்டில் கஷ்டம் வரும், அவமானங்கள் ஏற்படும், துன்பம், துயரம், நோய் நொடிகள் எல்லாம் வரும். என் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கா, சந்தோஷமாக இருக்காது. ஏனென்றால் இயேசு சிலுவையில் பட்ட துன்பம், துயரம், அவமானம் இவையெல்லாம் என் குடும்பம், என் பிள்ளைகள் பட வேண்டுமா? கேள்வி மிக பெருசா கேள்வி கேட்பார்கள். இந்த திருச்சிலுவையினுடைய மேன்மையை நாம் அறிந்திருந்தால் இவற்றுக்கு பகைவர்களாக நாம் எப்பொழுதும் மாற மாட்டோம். கொலோசேயர் 1:20 மிக அழகாக சொல்லி இருப்பார் பவுலடியார். இந்த திருச்சிலுவைக்கு பகைவராகத்தான் நிறைய பேர் இருக்கின்றோம். ஆனால் ஏட்டளவிலே பெயரளவில் நான் கத்தோலிக்க கிறிஸ்தவன், கத்தோலிக்க கிறிஸ்தவன், எனக்கு இறைவன் மீது பக்தி, கடவுள் மீது பக்தி, புனிதர் மீது பக்தி, வாழ்க்கையிலே செயலிலே பூஜ்ஜியம். இந்த கடவுள் என்ன செய்வார்? இந்த திருச்சிலுவை என்ன? அமைதியை கொண்டு வந்த திருச்சிலுவை, விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் இணைத்த ஒரு திருச்சிலுவை, சாத்தானை விரட்டி அடித்த ஒரு திருச்சிலுவை, எனக்கு மீட்பை கொண்டு வந்த திருச்சிலுவை, எனது பாவத்தை அழிக்க செய்த இந்த திருச்சிலுவை. இப்படிப்பட்ட திருச்சிலுவையை எனது இல்லத்திலிருந்து ஒதுக்கி வைத்துவிட்டு நான் கத்தோலிக்க கிறிஸ்தவன், கடவுள் நகைத்து கொண்டிருப்பார்.
ஆனால் நமது இல்லங்களிலே பாருங்கள், அந்த தலை வாசகாலில் என்னென்ன வச்சிருக்கிறோம் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். அநேக பொருட்கள், அந்நிய பொருட்கள் எல்லாம் அங்கே இருக்கும், மேலே சுற்றி சுற்றி இருக்கும். விலங்குகளுடைய உறுப்புகள் எல்லாம் அங்கே இருக்கும். நான் அடிக்கடி கூறுவேன், இன்னும் சில வீட்டில் இருக்குது, கழுதை இரண்டு முகத்தை பார்த்து இப்படி இருக்கும், மேலே இருக்கும் தலைவாசகல்ல, கீழே எழுத்து, அழகான எழுத்து, என்னை பார் யோகம் வரும். வீட்டில் இருந்து வர வெளியே போகிறதுக்கு பாப்பாரு, கழுதை முகத்தை பாப்பாரு, எழுத்த பாப்பாரு, என்னை பார் யோகம் வரும்ப்பா. கழுதையை பார்த்துட்டேன், வாசக வாசித்துட்டேன், எனக்கு யோகம் வரப்போகுது. இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு பொருளை நம்பக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நீங்கள், திருச்சிலுவை, அமைதியின் சிலுவை, மீட்பின் சிலுவை, கடவுளோடு இணைக்கக்கூடிய சிலுவை. எத்தனை பிரசங்க வச்சாலும் சரி, நீங்க வச்சுனே இருங்க சாமி, நாம செய்ய போறோம். பிறகு ஏன் இந்த இறைவன் மீது நாம் பழி சுமத்துகின்றோம்? நான் கேட்பது கிடைக்கவில்லை, நான் மன்றாடுவது கிடைக்கவில்லை, எனது பொருத்தனையை இறைவன் நிறைவு செய்வதில்லை, என் குடும்பத்திலே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைகள், தடை செய்யப்பட்ட பிரச்சனைகள், நோய் நொடிகள். நம்பிக்கை இல்லை உனக்கு கடவுள் மீது, திருச்சிலுவை மீது நம்பிக்கை இருந்தால் உன் இல்லத்திலிருந்து அவற்றை நீ அகற்ற மாட்டாய், அவற்றை ஒரு தடைக்கல்லாக என்றும் நீ பார்க்க மாட்டாய். அங்க பாருங்க, நமது குடும்பத்தினுடைய தலைவர் சக்திமிக்க புனித பிரான்சிஸ் சவேரியா கையில என்ன இருக்குது? எனக்கு சவேரியார் மட்டும்தான் வேணும். கையில சிலுவை, ஐயோ வேணாம் வேணாம் வேணாம். இத்தனை ஆண்டுகளாக நம்மையெல்லாம் வழி நடத்தக்கூடியவர் யார்? சவேரியார். மொழி தெரியாத இந்த நாட்டிலே, பண்பாடு தெரியாத இந்த நாட்டிலே, கலாச்சாரம் தெரியாத நாட்டிலே, உணவிலே வித்தியாசம் தெரிந்த இந்த நாட்டிலே அவர் வெற்றிகரமாக அவர் இறைவனுடைய வார்த்தையை மக்கள் கொடுத்தார். எதனால்? திருச்சிலுவை. அடுத்து அந்தோணியார் இருக்கின்றார். அவர் ஒவ்வொரு முறையும் அதே திருச்சிலுவையால் அசுத்த பேய்களை ஓட்டினார். அந்தோணியாரை பக்தியாக கொண்டாடுவோம். சிலுவை மட்டும் வேணாம் அந்தோணியாரே, சிலுவை மட்டும் வேணாம் சூசையப்பரே, இந்த சவேரியாரே, நீ மட்டும் போதும். எப்படிப்பட்ட கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்! சவேரியார் மகிழ்ச்சி அடைவாரா? அந்தோணியார் மகிழ்ச்சி அடைவாரா? இறைமகன் இயேசு மகிழ்ச்சி அடைவாரா? சிந்திப்போம், செயல்படுவோம். ஆமீன்.